வணக்கம் மாணவர்களே. சுட்டிக்காட்ட பயன்படும் எழுத்துக்களை நம்ம சுட்டெழுத்துக்கள் சொல்கிறோம். இப்போ வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். பாருங்க, ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த ஐந்தும் வினா எழுத்துக்களாகும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள் ஆகும். இங்க பாருங்க, இதுல ஏ, யா இந்த ரெண்டு எழுத்துக்களும் மொழியின் முதலில் வருபவை, சொல்லின் முதலில் வருபவை. ஏ, யா, எங்கு, யாருக்கு அப்படின்னு மொழியில் முதலில் வந்து வினா பொருளை தருபவை வந்து ஏ, யா. ஆ, ஓ அப்படிங்கிறது மொழியின் இறுதியில் வருபவை. பேசலாமா, தெரியுமோ அப்படின்னு இறுதியில வந்து பொருள் தருபவை. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. இந்த வினா எழுத்து ஏ வந்து ஏ ஏ அப்படிங்கிறது வந்து இந்த மொழியின் முதலிலும் வரும் இறுதியிலும் வரும், இரண்டு எழுத்துலையும் வரக்கூடியது. ஏன், ஏன் அப்படின்னு கேட்போம்ல, ஏன் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஏன்கிறது ஒரு வினா எழுத்து தான். நீதானே அப்படிங்கிறது அந்த தானே ஏன்னு முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த வினா சொல் தான் அது. நீதானே அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அந்த இதில் ஏங்கிற எழுத்து வந்து மொழியின் இறுதியில் வந்திருக்கு. அப்போது இந்த ஏங்கிற எழுத்து வந்து மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து. ஏ, யா அப்படிங்கிறது மொழியின் முதலில் மட்டும் அமையக்கூடியது. ஆ, ஓங்கிறது வந்து மொழியின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து. ஏங்கிறது வந்து மொழியின் இறுதியிலும் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடியது. சரி, இப்போ வந்து அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு பிடிச்ச மாதிரி இதுலேயும் அகவினா புறவினான் இருக்கு. அகவினாங்கிறது என்னது? அந்த வினா எழுத்துக்களை நீக்கினா பிற எழுத்துக்கள் மீனிங் தராது. அந்த வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தர்றதா அகவினா. புறவினாங்கிறது அந்த வினா எழுத்துக்களை நீக்கிட்டாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரக்கூடியது. அதை வந்து சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருளை தருவது புறவினா. பாருங்க, எது, யார், ஏன் இந்த சொற்கள்ல பாருங்க, அந்த வினா எழுத்துக்கள் என்ன இருக்கு? ஏ, யா, ஏ. இந்த எழுத்துக்களை நம்ம நீக்கிடுறோம். நீக்கினா பிற எழுத்துக்கள் பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து, அதாவது உள்ளே இருந்து, சொல்லின் உள்ளே இருந்து வினா பொருளை தருவது. வினா பொருளை தருவது என்னது? அகவினா எனப்படும். பாருங்க, புறவினானா என்னன்னு பார்க்கலாம்.
அவனா, வருவானோ. இச்சொற்களில் அவனா, அதில் என்ன வினா எழுத்து இருக்கு? ஆங்கிற வினா எழுத்து இருக்கு. வருவானோ, ஓங்கிற வினா எழுத்து இருக்கு. ஓ வருவானோ, ஓங்கிற வினா எழுத்து இருக்கு. இப்பாருங்க, இந்த சொற்கள்ல இருக்கக்கூடிய ஆ ஓங்கிறத நீக்கிட்டோம். நீக்கிட்டா என்ன வரும்? அவன், வருவான் அப்படிங்கிற மீனிங் வருது. அந்த நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் வந்து ஒரு பொருளை தருது. இப்படி தந்தா, அதாவது இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து, வெளியே இருந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். அகவினானா என்னது? சொல்லின் உள்ளே இருந்து. அந்த வினா எழுத்துக்களை நீக்கிட்டா உங்களுக்கு மீனிங் வராது. அப்படி வந்ததுன்னா சொல்லின் உள்ளேயே இருந்து பொருள் தந்தா அது வந்து அகவினா. புறவினான என்ன? வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு மீனிங் தந்தா அது வந்து புறவினா அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ பாருங்க, இதில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பார்க்கலாம். என் வீடு டேஸ் உள்ளது, அது அங்கே. அப்போ எங்க அங்கேங்கிறதா ஒரு இடத்த குறிக்கும் போது அங்கேன்னு சொல்லுவோம். அது மாதிரி தம்பி இங்கே வா, தம்பி இங்கே வான்னு தான் கூப்பிடுவோம். நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது, நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது. அப்போ இது ஒரு கேள்வி பதிலில் வரும். அப்போ வந்து எங்கே, ஏங்கிற இதுதான் வினா எழுத்து வரும். யார் அவர் தெரியுமா, யார் அவர் தெரியுமா. உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது, எங்கே என்ன. இங்கே எந்த கொஸ்டின் வரும்? எங்கேங்கிற கொஸ்டின் தான் வரும். அங்கே, இங்கு, இதெல்லாம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்புறம் பாருங்க, எழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் என்றால் என்ன, அவை யாவைன்னு கேட்டிருக்காங்க. சுட்டெழுத்துக்கள் என்றால் என்ன, அவை யாவை? சுட்டெழுத்துக்கள்னா என்னது? ஒன்றை சுட்டி காட்ட பயன்படும் எழுத்துக்கள். சுட்டி காட்டுவதற்கு பயன்படும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். இதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். அகவினா புறவினா வேறுபாடு யாதுன்னு கேட்டிருக்காங்க. வேறுபாடுனா நீங்கள் வந்து என்ன செய்யணும்? ஒரு இது போட்டு எழுதணும், பாயிண்ட் போட்டு எழுதணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதுக்கு நேராக புறவினால நீங்கள் என்ன எழுதணும்? வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து செகண்ட் பாயிண்ட் பாருங்க, வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. அகவினாவில் அப்படிங்கிறத வந்து எழுதி அகவினாவில் வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை அப்படிங்கிறத குறிச்சிக்கோங்க. இது செகண்ட் பாயிண்ட். அடுத்து இதில் செகண்ட் பாயிண்ட் பாருங்க. வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இதில் புறவினாவில் அப்படின்னு எழுதிக்கோங்க. புறவினாவில் வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு வந்து இந்த ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். ஆ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். செகண்ட் கொஸ்டின், அகவினா புறவினா வேறுபாடு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகவினாவுக்கு புறவினாவுக்கு உள்ள வேறுபாடு என்னது? வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா அப்படிங்கிறது வேறுபாடு ஒன்று. வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். அகவினாவில் வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. புறவினாவில் வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இது ரெண்டு பாயிண்ட் தான். ஓகே, சிந்தனை வினால கேட்டிருக்காங்க பாருங்க. இது ஏன் அகச்சுட்டு அகவினா, புறச்சுட்டு புறவினான்னு சொல்கிறோம்? அகம்னா உள்ளம், புறம்னா வெளியே. உள்ளே இருந்து பொருள் தர்றதுனால அது வந்து அகச்சுட்டு அகவினான்னு சொல்கிறோம். வெளியே இருந்து பொருள் தர்றதுனால புறச்சுட்டு புறவினான்னு சொல்கிறோம். ஓகேவா? இந்த பாடம் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். நன்றி.